ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா T N U S R B சார்பில் இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது விண்ணப்பிக்கக்கூடிய தேதி, வயது வரம்பு என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரியான வேகன்சிஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, நோட்டிஃபிகேஷன் நம்பர் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இரண்டாம் நிலை காவலர், அதுக்கப்புறம் இரண்டாம் நிலை சிறை காவலர்கள், தீயணைப்பு பதவிகளுக்கான பொது தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கப்படுதா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இணைய வழி விண்ணப்பம் துவங்கக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த விண்ணப்பிப்பம் சமைப்பதற்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? இப்போ இதுல ஏதாவது திருத்தம் செய்யணும் அப்படின்னா இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருத்தம் செஞ்சுக்கலாம். அப்போ விண்ணப்பிக்கக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நாளையிலிருந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பிசி தேர்வுக்கு வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? எழுத்து தேர்வு நடைபெறக்கூடிய தேதி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினொன்னாம் மாசம் ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றது நடக்கும். இந்த தேதி ரொம்ப முக்கியமான நாள். ஓகேவா? ஓகே, மொத்த காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேவா? பிளஸ் ஒரு இருபத்தி ஒன்னு, இது வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப டோட்டல் வேகன்சி எவ்வளவு அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி. ஓகேவா? இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், அதனால ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் நிலை காவலர் இதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அதுல இரண்டாம் நிலை காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, பெண்கள் ஒரு முப்பத்தி எட்டு, மொத்தம் வந்து நூத்தி எண்பது வேகன்சியும். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில வெறும் ஆண்கள் மட்டும்தான் அறுநூத்தி முப்பத்தோரு வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர்ல கொடுத்துருக்காங்க. அப்ப டோட்டல் வேகன்சி எவ்வளவு அப்படின்னா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சிஸ். ஓகேவா? ஓகே, இதுல பாருங்க, இந்த காலி பணியிடங்கள் அப்படின்றது அதிகரிக்கப்படும் அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா அதான் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இருக்க காலி பணியிடங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இதுல நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, இது நம்ம இந்த இடஒதுக்கீடு அப்படின்றதெல்லாம் முன்னாடியே பார்த்திருப்போம். ஓகேவா? இதுக்கு வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். வயது வரம்பு தான் இங்க ரொம்ப முக்கியமானது. வயது வரம்பு ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி பதினெட்டு வயது வந்து பாத்தீங்கன்னா நிறைவுற்றோரா இருக்கணும். இந்த குறைந்தபட்ச வயது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பதினெட்டு வயது வந்து பாத்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருக்கணும் இந்த டேட்டுக்குள்ள. ஓகேவா? அதிகபட்ச வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு. இது கம்யூனிட்டி வைஸா என்ன பண்ணும் அப்படின்னா மாறுபடும். ஓகேவா? ஆனா அதிகபட்ச வயது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு.
ஓகே, பாருங்க, இதுதான் அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு சிலபஸ்ஸு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விண்ணப்பத்திற்கான இந்த அறிவிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அவங்களுடைய வெப்ஸ் அபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமுக்கான மாடல் கொஷின் இருக்கும், ப்ளஸ் எக்ஸாமுக்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதில் நோட்டிஃபிகேஷனில் அவங்க அந்த கம்யூனிட்டி வைஸாக எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்றதையும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம்.